இப்படி மாறி மாறி வந்து பாஜக கூட்டணி அமைச்சுக்கிட்டு அடிபணிகிறது தொண்டர்களுக்கு பிடிக்கலன்னு சொல்கிறாங்களே.
இந்த கட்சியை வந்து ஜானகியம்மா கிட்ட கொடுக்கல, ஜெயலலிதாவு கிட்ட கூப்பிட்டு கொடுக்கல, ஓபிஎஸ் கிட்ட கொடுக்கல, இபிஎஸ் கிட்ட கொடுக்கல, மக்கள் கிட்ட கொடுத்தாரு, தொண்டர்கிட்ட கொடுத்தாரு.
இதே அண்ணாமலை உங்களை மாதிரி தவழ்ந்து போய் நான் வந்து முதலமைச்சர்னா நான் ஒரு விவசாய மகன் அப்படின்னு வீராவசியமாக பேசியிருக்கேன்.
அதாவது
அந்த காணொலி காட்சியை நீ பார்க்கலையா?
நான் பார்த்துருக்கேன். அண்ணாமலை இந்த கட்சியை உடைக்கணும்னு பார்த்தாரு. செங்கோட்டையன் எந்த கட்சி தைரியத்தில் பேசுறாரு? ஆமா,
அவர் எந்த தேர்தலில் பேசுறாரு? பாஜக இருக்கு நம்மளை ஆதரிக்கும், தனியாக பிரிஞ்சு வந்தனாலும் பேசுறாரா?
அதிமுக உடைக்க முடியாது சார்.
ஓ பன்னீர்செல்வமும் அதிமுக தான், டிடிவி தினகரனும் அதிமுக சேர்ந்தவர் தான், அவர் கூட இருக்கிறவங்களும் அதிமுக தான். இப்போ
இல்லை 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 இல்லை, தினகரன் அம்மாவே கட்சி விட்டு நீக்கிட்டாங்க. அம்மாவுக்கு துரோகம் பண்ணுவேன். நீங்க யாரு முதல்ல? உங்களுக்கும் அதிமுக என்ன சம்பந்தம்
ஜெயலலிதா அவர்கள் மறைந்த பிறகு எல்லாரும் சேர்ந்து அவர் தானே பொதுச் செயலாளராக தேர்ந்தெடுக்கிறாங்க. அப்போ தெரியலையே அதெல்லாம்.
சார்? அது வேஷம் சார். அது உருண்டு வந்தாரு, பிறண்டு வந்தாரு, குனிஞ்சு வந்தாரு, தவழ்ந்து வந்தார் அப்படின்னு பேசுறானு வெக்கமா இல்லை?
எடப்பாடி பழனிசாமி ஆட்சிக்கு வந்ததிலிருந்து நடந்த, அதுக்கு பிறகு நடந்த எல்லா தேர்தல்களிலுமே தோல்வி தான் இருக்கு. அது காரணம் வந்து நிறைய பேர் பிரிஞ்சு போயிட்டாங்க. ஆனால் சேர்ந்து வந்தாக்கா நம்ம வந்து ஜெயிக்கலாம்னு சொல்றாரு. அதெல்லாம் தப்பாக இருக்க முடியும்.
கையால் ஆகாதவன் மண் பொம்மைங்க நீங்க, மண் குதிரைங்க நீங்க. தொண்டனை வந்து அரவணைக்க தெரியாதவங்க.
Kelvi kalam.
வணக்கம் நேயர்களே, இன்றைய Kelvi kalam நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பல்வேறு கருத்துக்களை வழங்குவதற்காக அதிமுக உருவாக்கப்பட்ட போது எம்ஜிஆர் அவர்களோடு உடனிருந்து இன்று வரை அக்கட்சியின் மூத்த தொண்டராக நீடிக்கக்கூடிய திரு Omapodi Prasad Singh அவர்கள் நம்மோடு இருக்கிறார்கள். வணக்கம் சார்.
சார் வணக்கம்.
நலமா இருக்கீங்களா சார்?
நல்லா இருக்கேன் சார்.
பல யூடியூப் சேனலில் உங்களுடைய பேட்டிகளை பார்க்க முடியுது. ரொம்ப பரபரப்பாகவே இருக்கீங்க. பல்வேறு கருத்துக்களை நீங்கள் சொல்லிட்டு இருக்கீங்க. 1972 எம்ஜிஆர் அவர்களோடு அரசியல் ரீதியாக பயணப்பட்டு கொண்டிருந்ததாக உங்களுடைய நேர்காணல்கள் மூலமாக அறிய முடிகிறது. இன்று வரைக்கும் அந்த கட்சியினுடைய ஒரு மூத்த தொண்டராக இருக்கிறீங்க. இன்றைக்கு அந்த கட்சியினுடைய நிலை வந்து மிக மோசமாக விமர்சிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. ஒரு பக்கம் வந்து ஓபிஎஸ் வந்து பிரிஞ்சுட்டு போயிட்டார், டிடிவி தினகரன் தனி கட்சி ஆரம்பிச்சிட்டாரு. இப்போ வந்து சில தினங்களுக்கு முன்பு வந்து நம்ம செங்கோட்டையன் அவர்கள் வந்து போர்க்கொடி தூக்கியிருக்கிறார். இந்த நிலைமைகளை பார்க்கும்போது மிக மூத்த தொண்டராக இருக்கக்கூடிய உங்களுக்கு கவலை அளிக்குதா?
மக்கள் திலகம் எம்ஜிஆர் மன்ற தொண்டர்கள், கழகத்தின் தொண்டர்கள் அத்தனை பேருக்கும் இன்னைக்கு எடப்பாடியாருடைய செயல்பாடுகள் தான் பிடிக்குது சார். எடப்பாடியார் வந்து கழகத்தினுடைய காவல் தெய்வமாக இருக்கார் சார். ஏன்னு கேட்டாக்கா, அவர் இந்த 4.5 ஆண்டு காலம் அருமையான ஆட்சி கொடுத்தார். ஒரு சில்லி காசு கூட அவர் சம்பாதிக்காம, அவர் பேரில் ஒரு சில்லி ஒரு சென்ட் நிலம் கூட வாங்காம ஊழல் இல்லாத ஆட்சி கொடுத்தாரு சார்.
ஆனால் அப்படி ஊழல் ஆட்சின்னு சொல்கிறீங்க, அதுக்கு வந்து முன்னாள் அமைச்சர்கள் மேலே வந்து நடவடிக்கைகள்லாம் எடுக்கப்படுகிறது, வழக்கு தொடரப்படுகிறது. இவரே வந்து ரெய்டுகளுக்கு பயந்து தான் வந்து பாஜகவோட கூட்டணி அமைச்சர்கள் விமர்சிக்கப்படுது. இப்போ இந்த சூழலில் பார்த்தீங்கன்னாக்கா அவருடைய வந்து நிலைப்பாடு வந்து மாறுவதற்கு தொண்டர்கள் விரும்பலை அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா பாஜகவோட இனிமேல் கூட்டணியே இல்லை என்பதுதான் ஜெயலலிதா அவர்களுடைய நிலைப்பாடாக இருந்தது. கடைசி வரைக்கும் வந்து பாஜகவுடன் உயிரோடு இருக்கும் வரைக்கும் வந்து கூட்டணி அமைக்கலை. ஆனால் திரும்ப வந்து எடப்பாடி அவர்கள் வந்து கூட்டணி அமைச்சார். இப்போ பின்னாடி வந்து அண்ணாமலையோடன் ஏற்பட்ட பிரச்சனை காரணமாக இனிமேல் கூட்டணி அமைக்கப் போவதில்லை என்று பொதுவெளியில் அறிவித்தார். திரும்ப வந்து ஒரு நெருக்கடியின் காரணமாக, நிர்பந்தத்தின் காரணமாக தான் வந்து பாஜகவோட ஒரு கூட்டணி சேர்ந்தார் என்பதாக சொல்லப்படுகிறது. இப்போ இப்படி மாறி மாறி வந்து பாஜக கூட்டணி அமைச்சுக்கிட்டு அடிப்பணிகிறது தொண்டர்களுக்கு பிடிக்கலன்னு சொல்கிறாங்களே.
இல்லை சார், இந்த கட்சி வந்து மக்கள் திலகம் புரட்சித் தலைவர் அவர்கள் 100 ஆண்டுகள் ஆனாலும் இந்த கட்சி அழியாது அப்படின்னு சொல்லிட்டு அதிமுக பற்றி சொல்லிட்டு போனார்.
ம்
இந்த கட்சியை வந்து மக்கள்கிட்ட கொடுத்துட்டு போனார், தொண்டர்கிட்ட கொடுத்துட்டு போனார்.
ம்
அவருடைய தலைவருடைய புரட்சித் தலைவருடைய மனைவி ஜானகியம்மா கிட்ட கொடுக்கல, ஜெயலலிதாவுக்கிட்ட கூப்பிட்டு கொடுக்கல, ஓபிஎஸ் கிட்ட கொடுக்கல, இபிஎஸ் கிட்ட கொடுக்கல, மக்கள்கிட்ட கொடுத்தாரு, தொண்டர்கிட்ட கொடுத்தாரு. இந்த கட்சி தொண்டர்கள் நாங்கள் அத்தனை பேருமே எடப்பாடியுடைய செயல்பாடுகள் பார்த்து பலன் எதிர்பாராம நாங்கள் ஆதரிக்கிறோம் சார்.
ம். ஆனால் வந்து இப்போ நீங்கள் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து முதலமைச்சர் ஆன பிறகுதான் செயல்பாடை பற்றி நீங்கள் பேசுறீங்க.
ஆமாம்,
ஆனால் அவர் எப்படி அவர் முதலமைச்சர் ஆனார் அப்படிங்கிறதே வந்து எல்லாருக்கும் தெரியும். இல்லை அவர் சசிகலா அவர்கள் வந்து இல்லைன்னா அவர் கூப்பிட்டு வந்து வாய்ப்பு கொடுக்கலன்னா அவர் முதலமைச்சர் இருக்க போகிறதில்லை.
எல்லாருக்கும் தெரியும்.
அப்படி அந்த விஷயத்தை கூட அவர் வந்து தவழ்ந்து போய் காலில் விழுந்து தான் வந்து ஆட்சி அமைச்சார்னு விமர்சனம் பண்ணுது. இதே அண்ணாமலை இன்றைக்கு வந்து அவரை வந்து பாராட்டி பேசுறாரு. ஆனால் அவர் பொதுவெளியிலே மேடையில் பேசியிருக்காரு, உங்களை மாதிரி தவழ்ந்து போய் நான் வந்து முதலமைச்சர்னா நான் ஒரு விவசாய மகன் அப்படின்னு வீராவசியமாக பேசியிருக்காரு.
அதாவது
அந்த காணொலி காட்சியை நீ பார்க்கலையா?
நான் பார்த்துருக்கேன்.
ஆ.
அதுக்கு பதில் சொல்கிறேன் சார்.
ம்
ஒருத்தருக்கு நன்றி சொல்கிறது, காலில் விழுந்து நன்றி சொல்கிறது வந்து கலாச்சாரம் தான்.
ம்
அது ஒன்றும் இல்லை. மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் முதலமைச்சராக இருந்துக்கிட்டு அவருடைய குருநாதருக்கு எம்கே ராதா அவருக்கோடு காலில் விழுந்து இருக்கார்.
ம் ம்.
கிருபானந்த வாரியார் அவர் வணங்கியிருக்கார்.
சரி, இப்போ நான் காலைல விழுந்த பற்றி விமர்சனம் பண்ண சொல்லலை.
இல்லை இல்லை இல்லை, நீங்கள் கேட்ட கேள்விக்கு நான் பதில் சொல்லணும்.
இல்லை அவரு இல்லை அண்ணாமலை அவர்கள் விமர்சனம் பண்ணாரு, அதை மறந்து போய் திரும்பி போய் நீங்கள் வந்து கூட்டணி அமைச்சிருக்கீங்களான்னு கேட்குறேன்.
அண்ணாமலைக்கு சார், அண்ணாமலை பற்றி நான் பேச மாட்டேன்.
இல்லை, முன்னாள் தலைவர்களை வந்து கடுமை விமர்சனம் பண்ணார் அதிமுக தலைவர்களை.
இல்லை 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 சார், அவரு பேசுவார் சார்.
ஆ.
அதுக்கு முன்னாடி எடப்பாடியார் கூட தானே நல்லா தானே இருந்தார்.
ம்
இவருக்கு இந்த கட்சிக்குள்ள பிரித்து உறவாடணும் அப்படின்னு நினைக்கிறார் இவர் கட்சியை அண்ணாமலை.
அண்ணாமலையா? ஆ.
அதனால தான் சில பேரை இவர் சந்திச்சு இந்த கட்சியை உடைக்கணும்னு பார்த்தவர்.
ம். ஓ, அண்ணாமலை அதிமுக உடைக்கணும்னு பார்த்தாரு.
ஆமாம் ஆமாம் ஆமாம், உடைக்கணும்னு பார்த்தவர் தான்.
ம். ம்.
நான் அதுவெல்லாம் இப்போ பேச மாட்டேன். எனக்கு கட்சி இன்னைக்கு நல்லா இருக்குது.
ம்.
இன்னைக்கு கட்சி வந்து அருமையாக எடப்பாடியார் கொண்டு போகிறாரு.
ம்.
யாரை பற்றியும் பேச வேணான்னு எங்களை கட்டளை விட்டுருக்காரு.
ம்.
நான் வந்து அண்ணாமலை பற்றி விமர்சனம் பண்ண மாட்டேன்
இல்லை, இப்போ அதிமுக உடைக்கணுங்கிற நிர்பந்தம் அண்ணாமலைக்கு என்ன வந்துச்சு?
சார்.
பிஜேபியோட இல்லை பிஜேபியோட அஜெண்டாவா அது?
அரசியல் சார் இது.
இல்லை இல்லை ஆர்எஸ்எஸ் பின்னணியில் இயக்குதா?
இது அப்படியெல்லாம் கிடையாது.
இல்லை என்ன காரணம்?
அந்த அரசியலாக
இல்லை அண்ணாமலையே தனிப்பட்ட கோபம் இருக்கா அதிமுக மேலே? எடப்பாடி பழனிசாமி இருக்குதா?
இருக்கலாம் இருக்கலாம், நமக்கு இது எனக்கு தெரியாது.
ஆ.
அது நான் அண்ணாமலை கூட பேசலை.
ம்.
உங்களை மாதிரி நான் ஊடகத்தில் பார்த்தேன்.
இல்லை, நீங்கள் அவர் கட்சி உடைக்கணும்னு முயற்சி பண்ணாருன்னு சொல்கிறீங்கல்ல, அதுக்காக கேட்குறேன். ஆ, எதை வச்சு சொல்கிறீங்கன்னு கேட்குறேன்.
ஆமாம் ஆமாம், அதனால தான் இன்னைக்கு இந்த சம்பவங்கள் எல்லாம் நடக்குது.
ம்.
செங்கோட்டையன் எந்த தைரியத்தில் பேசுகிறாரு?
ஓ, அண்ணாமலையோட தைரியத்தை தான் பேசுகிறாரா?
எந்த தைரியத்தில் அவர் பேசுகிறாரு? நான் அண்ணாமலைன்னு குறிப்பிடலை.
இல்லை, அதான் கேட்குறேன். அப்போ பாஜகவோட தைரியத்தை பேசுகிறாரா?
சார், கைப்புண்ணுக்கு கண்ணாடி தேவையே இல்லை சார்.
இல்லை, எப்படி கேட்குறேன் நான். செங்கோட்டையன். ஆ, இல்லை செங்கோட்டையன் இல்லை சார், இப்போ நீங்கள் செங்கோட்டையன் பற்றி பேசுறதுனால செங்கோட்டையன் இந்த தைரியத்திலிருந்து பேசுறான்னு கேட்குறீங்க.
அதிமுக ஆமாம் ஆமாம்
அவர் எந்த தைரியத்திலிருந்து பேசுறாரு? பாஜக இருக்குது, நம்மளை ஆதரிக்கும், தனியாக பிரிஞ்சு வந்தனாலும் பேசுறாரா?
இருக்கலாம்
எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுக கூட்டணி வச்சிருக்கு பாஜக.
சார். அவரு
இல்லை சார், எனக்கு புரியல. அது இதை கேள்வி மட்டும் கரெக்டாக புரிஞ்சுங்க. எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய தலைமையிலான அதிமுகவோடு பாஜக கூட்டணி அமைத்திருக்கிறது.
ஆமாம்
ஆனால் செங்கோட்டையன் தனியாக பிரித்து கட்சியை உடைக்கணும்னு பாஜக எப்படி நினைக்க முடியும்?
சார், நான் என்ன சொல்கிறேன், கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் யார்?
எடப்பாடி பழனிசாமி.
எடப்பாடி பழனிசாமி. நீயும் ஓட்டு போட்டவன் தானே? எடப்பாடியே பொதுச் செயலாளர் வரணும்னு சார் நீங்களும் ஓட்டு போட்டவன்.
இல்லைங்க, அது புரியுதுங்க. எந்த தைரியத்தில் பேசுறான்னு கேட்குறேன். எந்த தைரியத்தில் பேசுறாரு?
நீ எப்படி சார் நீங்கள் வந்து டெல்லிக்கு இவர்கிட்ட சொல்லாமல் அதிமுகவுடைய அனுமதி இல்லாமல் டெல்லிக்கு எப்படி போய் பார்ப்ப
இல்லை, பாஜக தலைமையை அழைச்சி தான் போயிருக்காரு அவரு.
சார்?
இல்லை இல்லை சார், இப்போ நீங்கள் தெளிவாக பேசுங்க, தெளிவாக பேசுங்க.
சார் நீ பாஜக கூப்பிட்டா கூட
இப்போ அவர் பண்ணுறது தப்பு நீங்கள் சொல்கிறீங்க, செங்கோட்டை பண்ணுறது தப்புன்னு.
ஆமாம் ஆமாம்
அவர் எந்த தைரியத்தான் தப்பு பண்ணுறாரு?
சார், அவர் யார் கேட்டு நீ போன? தலைமை கழகம் இல்லையா?
ம்.
எடப்பாடியார் இல்லையா? துணை பொதுச் செயலாளர் இல்லையா? நிர்வாகிகள் இல்லையா? அதிமுக சும்மா இருக்குது. அது வெறும் கட்சி, அது ஆலமரம் மாதிரி ஒரு கட்சி.
ம்.
உனக்கே தெரியும், நீ மூத்தவன், நீ தான் எல்லாருக்கும் வழிகாட்டியா போகணும்.
ம்.
நீ தவறான ரூட்டில் போகிற. நீ யாரை கேட்டு நீ யார்கிட்ட சொல்லிட்டாவது போனியா?
ம்.
எப்படி போவே? சமீபத்தில் ஒரு 4 நாளைக்கு முன்னாடி ஸ்டாலின் கூட பேசியிருக்க,
ம்.
ஜெர்மனியில் இருக்க ஸ்டாலின் கூட.
ஏங்க, நீங்கள் டெல்லிக்கு போனான்னு சொல்கிறீங்களே, அப்போவே வந்து கட்சியை நடவடிக்கை எடுக்கல அவர் மேலே?
சார் அதெல்லாம் அவ்வளோ சீக்கிரமாக எடுத்துட முடியாது சார், அவ்வளோ சீக்கிரமாக எடுக்க முடியாது.
எவ்வளோ காலம்?
இப்போ கூடுவாங்க.
ஆ.
இன்னைக்கு கூடி அவர் சொன்ன கருத்துக்களுக்கெல்லாம் பதில் சொல்லுவார்.
ஆ.
எடப்பாடியார் சொல்லாமல் இருக்க மாட்டார். அவர் ஒன்றும் பயந்தா கோழி இல்லை.
அவரும் ஸ்ட்ராங்கான ஆள் தான்.
இல்லைங்க, நீங்கள் சொல்கிற மாதிரி டெல்லிக்கு வந்து கூப்பிட்டுருக்காங்க அவங்கள.
ஆமாம்
செங்கோட்டையன் வந்து எடப்பாடி பழனிசாமி அனுமதி பெறாமல் அல்லது தகவல் சொல்லாமல் போய் பார்த்துட்டு வந்துட்டார்.
ஆமாம்,
அப்போ பாஜக என்ன திட்டமிடுதுனாக்கா செங்கோட்டையன் தனியாக பிரிக்கக்கூடிய ஒரு திட்டத்தை போடுகிறது. அதனால் இல்லை அப்படிதான் பொதுவில் பேசப்பட்டது.
இருக்கலாம்.
இப்போ நீங்கள் சொல்கிறத வச்சும் அப்படி தான் புரிஞ்சிக்க முடியுது.
எனக்கு அவர் போனாருன்னு தான் சொல்கிறேன்.
அதான் இப்போ எடப்பாடி பழனிசாமி இல்லை, எடப்பாடி பழனிசாமி ஒரு கட்சிக்கு தலைவராக இருக்கும்பொழுது இவரை ஏன் தனியாக கூப்பிட்டு பேசணும்னு வந்து இருக்குல்ல?
அவர் போனாருன்றது தான். எங்க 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 தலைமையில் சொல்லாமல் கொள்ளாமல் போனது தப்பு.
செங்கோட்டையன் செய்த தவறு என்றால் அவர் அழைத்தது பாஜக குற்றம் தானே, பாஜக தப்பு தானே.
அதுவும் தப்பு தான், அதுவும் தப்பு தான்
இல்லை, அப்படி தப்பு பண்ண ஒரு கட்சியை, அதாவது அதிமுகவை உடைக்கணும்னு நினைக்கக்கூடிய ஒரு கட்சியோட திருப்பி எப்படி அவர் கூட்டணி அமைச்சுக்குவான்னு கேட்குறேன்.
சார். எங்களுக்கு அது அதிமுக உடைக்க முடியாது சார்.
ஆனால் இப்போ ஓ பன்னீர்செல்வமும் அதிமுக தான், அவர் கூட இருக்கிறவங்களும் அதிமுக தான், டிடிவி தினகரனும் அதிமுக சேர்ந்தவர் தான், அவர் கூட இருக்கிறவங்களும் அதிமுக தான்.
ஆமாம் ஆமாம்.
இப்போ இல்லை, அவர் அமமுக கட்சி ஆரம்பிச்சா கூட இந்த தொண்டர் தான் அங்கே போயிருக்காங்க.
இல்லை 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 இல்லை, தப்பு தப்பாக சொல்கிறீங்க sir. Sir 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 TT Dinakaran அம்மாவே கட்சி விட்டு நீக்கிட்டாங்க.
ஆனால் அம்மா பேர்ல ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்காரு.
அவர் எதுக்கு வியாபாரத்துக்காக வச்சுக்கிட்டு இருக்கார் அம்மா பேரில்? அம்மா வந்து இது உன்னை கட்சி விட்டு சார் அரசியல் வியாபாரத்துக்காக வச்சுக்கின்னு இருக்காரு.
என்ன வியாபாரத்துக்காக வச்சிருக்காரு? அரசியல் வியாபாரத்துக்காக. ம்
நீ வந்து அம்மாவுடைய விசுவாசி கிடையாது, அம்மாவுக்கு துரோகம் பண்ணுவேன்.
ம்
ஏன் 26 பேரை வந்து சஸ்பெண்ட் பண்ணி கட்சி விட்டு நீக்கினாங்க?
ம்
அம்மாவுக்கு நகையும் சதிகமாக தானே இருந்தீங்க.
ம்
நீங்கள் யார் முதல்ல? உங்களுக்கும் அதிமுகவுக்கும் என்ன சம்பந்தம்?
ம்
அதிமுகவுக்கும் டிடி தினகரனுக்கும் அந்த மன்னார்குடிய மாப்பியாங்களுக்கு என்ன சம்பந்தம்
இல்லை, சசிகலா அவர்களுக்கும் ஜெயலலிதா அவர்களுக்கும் சம்பந்தம் இருக்குல்ல?
சார்? அந்த அம்மாவை அந்த அம்மாவுடைய பர்சனல் வேலைகள் செய்யறதுக்காக வேண்டி அந்த அம்மாவை மீண்டும் சேர்த்தாங்க.
அப்புறம் எல்லாம் சேர்ந்து ஏன் ஒரு பொதுச்செயலாளராக மாற்றுனீங்க?
அவங்க அந்த அம்மாவை மட்டும்தான் சேர்த்தாங்களே தவிர, இருங்க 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 சொல்கிறது கேளுங்க.
இல்லைங்க. ஆ
அந்த அம்மாவை பர்சனல் வேலைகள் செய்யறதுக்காக வேண்டி தான் சசிகலாவை மீண்டும் சேர்த்தாங்க.
ம் சரிங்க.
புரியுதுங்களா? ஆனால் அந்த அம்மா வந்து தப்பு பண்ணிட்டாங்க. அந்த அம்மாவுக்கு துரோகம் பண்ணியிருக்காங்க.
ம்
அந்த துரோகத்தினுடைய அடிப்படை தான் இன்னைக்கு வெளியில் இருக்காங்க
இல்லை, அப்போ நீங்கள் ஜெயலலிதா அவர்கள் மறைந்த பிறகு எல்லாரும் சேர்ந்து அவர் தானே பொதுச் செயலாளராக தேர்ந்தெடுக்கிறாங்க. அப்போ தெரியலையே அதெல்லாம்?
சார். அது வேஷம் சார், அது
எடப்பாடி பழனிசாமி சேர்ந்து தானே பண்ணார்.
எல்லாம் அது வேஷம். என்ன சார் நீங்கள் எல்லாரும் அன்னைக்கு காலைல எல்லாரும் தானே விழுந்தாங்க.
ஓ, எடப்பாடி பழனிசாமி போட்ட வேஷம் தான். ஆ ம்
விழ வச்சது யாரு? சசிகலா அம்மா அங்கே நிற்கிறாங்க. ஒரிஜினல் வீடியோ எடுத்து பாருங்க.
ம்
ஒரிஜினல் வீடியோ அன்னைக்கு நடந்தது, எல்லாரும் காலில் விழுந்தது நீங்கள் பாருங்க.
ம்
ஒவ்வொருத்தர் ஏன் டிடி தினகரன் உள்ளே அனுப்புவார்.
ம்
அம்மா காலில் விழு, அம்மா காலில் விழு, அம்மா காலில் விழுன்னு சொல்கிற வீடியோ இருக்குது.
ம்
இதே ஊடகங்களில் வந்திருக்குது அந்த வீடியோ. அதை பார்த்து தான் நானும் சொல்கிறேன். நான் பக்கத்தில் இல்லை, அவங்க கூட கை பிடிச்சின்னு இல்லை, அவங்க முந்தானி பிடிச்சிக்கிட்டு நான் இல்லை.
ம் ம் ம்
நானும் ஊடகங்களை பார்த்தது தான், டிவியில் பார்த்தது தான், செய்திகள் படிச்சது தான். டிடிவி தினகரன் ஒவ்வொருத்தரும் அனுப்புகிறார். அனுப்பும் போப்ப அம்மா காலில், அம்மா காலில்.
ஆனால் கேட்டு காலைல விழுந்தாங்க. அவர் சொல்லி அதான் கேட்குறேன், எதுக்கு விழுந்தாங்க?
எதுக்கு? அதுதான் சார். அதெல்லாம் நடிப்பு சார்.
எடப்பாடி பழனிசாமி நடிச்சார்ல.
வேற வழி, வேற வழி சார், வேற வழி. அதாவது வந்து
அதாவது காரியாகணும்னா காலில் விழலாம், அவர் தான் தலைவர், அப்படி ஏற்றுக்கிறீங்க.
காரியம் காலில் வேணுன்றதுக்கு இல்லை, இதை வந்து ஒரு நன்றி சொல்கிறதுக்காக வேண்டி காலில் விழுந்தார் இன்னைக்கு.
ம் ம்
அதை வந்து உருண்டு வந்தார், பிறண்டு வந்தார், குனிஞ்சு வந்தார், தவழ்ந்து வந்தார் அப்படின்னு பேசுகிறானு வெக்கமே இல்லை
ம் ஏங்க தவழ்ந்து போய் காலில் விழுறாரு, அது வெக்கமா இல்லை?
சார். சார் இவரை விட அந்த அம்மா மூத்தவங்க காலில் விழுறது தப்பு கிடையாதே.
அது சொல்றது வெக்கமா இருக்கா? ம்
தப்புன்னு சொல்லுங்க. நீங்கள் மூத்தவங்க காலில் விழுறது தப்புன்னு சொல்லுங்க.
ம்
சொல்லுங்க சார். நீங்கள் மூத்தவங்க காலில் ஆசீர்வாதம் வாங்குறாரு,
சார் இப்போ திருப்பி போய் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு வர வேண்டியதுனா என்ன பிரச்சனை உங்களுக்கு?
தேவையில்லையே. நீ துரோகி சார்.
அப்போ தேவை, இப்போ அது அப்போ தேவை இருந்தது, மூத்தவங்களாக இருந்தாங்க.
சார்,
ஆ
அந்த அம்மா செஞ்ச தவறுங்களை யாரு?
ம்
சசிகலா அம்மா செஞ்ச தவறுங்களை இந்த நாடு அறியும். நீங்கள் நானும் சொல்லி தெரிஞ்சுக்க வேண்டியதே இல்லை.
ம்
இந்த நாடே ஏற்றுக்காது, தமிழ்நாடே ஏற்றுக்காது, இந்தியாவில் ஏற்றுக்காது.
சரி, இப்போ அந்த பிரச்சனையை விடுங்க. இப்போ நடக்கக்கூடிய பிரச்சனைகள் என்னென்னா, செங்கோட்டையன் அவர்கள் வந்து சொல்லக்கூடிய கருத்தில் வந்து அதிமுக தொண்டர்கள் பலருக்கு உடன்பாடு இருக்கிறதுன்னு சொல்கிறாங்க. என்னன்னா, அவர் என்ன சொல்கிறாரு, பிரிஞ்சு போனவங்கள சேர்த்து வைங்க.
நீ யாரு சார் சொல்றது?
இல்லை இல்லை, ஏன் அவர் ஏன் ஏங்க முன்னாள் அமைச்சர் எம்ஜிஆர், ஏங்க எம்ஜிஆர் கூட இருந்து அரசியல் இருக்காரு, பொறுப்பில் இருக்காரு, அவர் பொறுப்பில் இருக்காரு, முன்னாள் அமைச்சர்.
நீ யாரு ஊடகத்தில் சொல்றது? நீ யாரு சார்? எம்ஜிஆர் கூட நான் கூட தான் சார் இருந்தேன். நான் இருந்தேன் சார். அமைச்சராக இருந்தாக்கா நீ சொல்லிடுவியா? உன்னால செங்கோட்டையினால கட்சி விட்டு நீக்கிறவங்கன்னா அவங்கள சேருன்னு சொல்லு. செங்கோட்டையன் அந்த நாள அந்த மாவட்டத்தில் இருக்கவங்கள நீக்கினவங்கள கட்சியில் சேர்க்க சொல்லலாம், பார்க்கலாம்.
இல்லை, அவர் தான் சொல்றாரு எடப்பாடி பழனிசாமி விருப்பத்துக்கு ஏற்ப சேர்க்கலாம்னு சொல்றாரு. அவர் ஒன்றும் இவங்களை சேர்க்கணும்னு அவங்க குறிப்பிட்டு சொல்லலையே.
சார் சார் அதுதான் தப்பு சார்.
ம்
அவர் வந்து அவர் மாவட்டத்தை விட்டுடுறாரு.
இல்லை, அவர் என்ன சொல்றாருங்க, இல்லைங்க, அவர் என்ன சொல்றாருன்னா, அதிமுக வந்து தொடர் தோல்விகளை சந்தித்து கொண்டிருக்கிறது.
ஆமாம் சார்.
எடப்பாடி பழனிசாமி ஆட்சிக்கு வந்ததிலிருந்து நடந்த, அதுக்கு பிறகு நடந்த எல்லா தேர்தல்களிலுமே தோல்வி தான் இருக்கு.
ஆ ஆ ஆ
அது காரணம் வந்து நிறைய பேர் பிரிஞ்சு போயிட்டாங்க.
ஆ
ஆனால் சேர்ந்து வந்தாக்கா நம்ம வந்து ஜெயிக்கலாம்னு சொல்றாரு. தப்பா இருக்க முடியும்.
எங்களுக்கு வேணாம் சார்.
ம்
தீய சக்திகள் வேணாம் சார் எங்களுக்கு. நாங்கள்லாம் தொண்டர்கள் சார்.
ம்
நாங்கள்லாம் கட்சியை வளர்த்தவங்க சார். எங்கள் கட்சியை நல்லா நடத்துகிறாரு சார்.
ம் ஏங்க இப்போ அவர் கூட இருக்கவங்க அதிமுக காரங்க கிடையாதா? இல்லை, அவரு அதிமுக இல்லையா?
யார்?
அவர் தொண்டராக இருந்து தானே வந்தார், உயர்ந்தார்.
தீய சக்திக்கு துணை போகிறவன் நீ.
இப்போ எடப்பாடி பழனிசாமி வைத்து பேசினா தீய சக்தி துணை போகிறவங்களா?
அப்படியெல்லாம் கிடையாது. உண்மையை சொல்லணும், உண்மையை பேசணும், பொய்யெல்லாம் பேசின்னு இருக்கக்கூடாது
ம். ஏன் உண்மைதானங்க அது. அதிமுக வந்து தொடர்ந்து தோல்வியை சந்திச்சு தானே இருக்கு.
சார். நாங்கள் 1000 தடவை சொல்லிட்டார் எடப்பாடியார்.
ஆ.
ஒரு தடவை சொல்லலை, 1000 தடவை சொல்லிட்டார். என்னன்னு சொன்னார்?
ம். என்ன சொல்ற சொல்லுங்க.
இந்த 4 பேரை தவிர மீதி இருக்கிற தொண்டர்கள் அத்தனை பேரும் அதிமுகவில் சேரலாம் அப்படின்னு சொன்னார்.
இல்லைங்க, அதான் கேட்க, அதை முடிவு பண்ண முடியாது. எடப்பாடி பழனிசாமி யாருங்க? அவங்களுக்கும் ஒரு தொடராக இருந்து வந்தவங்க தானே, பொறுப்பில் இருந்து வந்தவங்க தானே.
யாரு?
ஜெயலலிதா அவர்களாலேயே முதலமைச்சர் ஆக்கப்பட்டவர் தானே ஓபிஎஸ்.
ஆமாம், இல்லைன்னு சொல்லலைங்க
அதில் என்ன பிரச்சனை? உங்களுக்கு தனிப்பட்ட இதை பிடிக்கிறானுங்காக்க அவர் நிராகரிச்சிருவீங்களா?
சார். ஜெயலலிதாவால் எல்லாம் ஒன்றும் ஆக்கலை சார், சசிகலாவால் ஆக்கப்பட்டவர் தான் முதலமைச்சர் அவர்.
ஆ. ஜெயலலிதா இருக்கும்போது ஆக்கப்பட்டாரா இல்லையா?
ஆமாம், ஒத்துக்கிறேன்.
ஆ. ஆ.
ஜெயலலிதா வந்து ஓபிஎஸ் நீ எங்கேப்பா இருக்கிற, நீ வாப்பா, நீ முதலமைச்சரை ஏற்றுக்கப்பா அப்படின்னு சொல்லலை.
ஏன் அப்போ இபிஎஸ் மட்டும் கூப்பிட்டு வர சொன்னாங்களா?
சசிகலா தான் முதலமைச்சர் ஆக்கப்பட்டார்.
ஏன் இபிஎஸ் அப்படி தானேங்க?
சசிகலா, நான் சொல்கிறது கேளுங்க, அவர் சசிகலாவால் ஆக்கப்படலை.
ஆ. யாரு?
உண்மையை சொல்கிறேன் நான் சொல்கிறேன்.
ஆ. சரி.
3 ஆக்ஷன்ஸு, 3 ஆக்ஷன் அன்றைக்கி கூவத்தூரில் நடந்தது.
ம்.
ஒன்று, ஓபிஎஸ் தனியாக வந்துட்டார் அவர். அன்றைக்கி நடந்தது என்னன்னு கேட்டாக்கா, முதல்ல 3 ஆக்ஷனில் செங்கோட்டையனை வந்து ஒரு அந்த அம்மா கேட்டாங்க.
ம்.
கேட்டாக்கா, அம்மா நான் என்னுடைய நிலைமை இப்போ சரியில்லை, எனக்கு வேணான்ட்டு அவராக தான் ஒதுங்கி போயிட்டார்.
ம். அப்போ முதலமைச்சர் பதவி கொடுத்தும் நிராகரிக்கிறாரா அப்புறம் எவ்வளோ பெரிய மனிதராக இருப்பார்?
இருங்க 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 இருங்க, முதல்ல நான் சொல்லிடுறேன் சார். நான் சொன்னதுக்கப்புறம் நீங்கள் கிராஸ் பண்ணுங்க.
ஆ. சரி சொல்லுங்கள்.
முதல்ல அவர் கேட்டாங்க, அவரு என்னால் யாருக்கும் நான் கட்சியில் செலவு பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஒதுங்கிட்டார்.
ம்.
அடுத்தது யாருன்னு பார்ப்போம். இவர் வந்து எடப்பாடியார் வந்து முதலமைச்சருக்கு பேர் வந்தது.
ம்.
பேர் வந்து போப்பா, அம்மா நான் கட்சிக்கு என்ன செய்யணும் என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னாங்க. போப்பா, 1 மணி நேரத்தில் செய்கிறோமா அப்படின்னாரு.
ஓ, அப்போ அவ்வளோ பணம் வச்சிருந்தாரா செலவு பண்ணுறதுக்கு?
அவர் பணம் வச்சிருந்தாரா என்ன வச்சிருந்தாருன்னு கொள்கை வச்சிருந்தாருன்னு எனக்கு தெரியாது.
இல்லைங்க, செங்கோட்டையன் செலவு பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு ஒதுக்கிட்டாரு.
ஆமாம்,
இப்போ இவர் வந்து நான் ஒரு மணி நேரத்தை செய்கிறேன்னா அவ்வளோ பணம் வச்சு ஒரு மணி நேரம்.
நான் தலைமை ஏற்றுக்கிறேன்றாரு.
ஆ.
நான் தலைமை ஏற்றுக்குன்னு 1 மணி நேரத்தில் நான் நல்லா நல்ல நல்ல நிர்வாகம் தரேன் அப்படின்னு சொன்னார்.
இல்லை அவ்வளோ பெரிய செல்வாக்கான ஆள் அவர்.
ஆமாம், நிர்வாகம் பண்ணார் சார்.
ஆ.
நான் உங்களை கேட்குறேன் சார்.
உங்கள் கருத்துப்படி ஓபிஎஸ் காசு செலவு பண்ணலை, எடப்பாடி பழனிசாமி காசு செலவு பண்ணுறாரு, அதனால தலைவராக இருக்காரு.
சார் நான் ஒன்று சொல்கிறேன் சார், எந்த கட்சியாக இருந்தாலும் சரிதான், எந்த கட்சியாக இருந்தாலும் தமிழ்நாட்டில் இல்லை இந்தியாவில் காசு செலவு பண்ணாமையே கட்சி வளர்ந்துருமா சொல்லுங்கள் சார்.
ஆ. ம். ம். இப்போ என்ன நடந்திருக்குனாக்கா, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலைமையில் நடந்த ஆலோசனை கூட்டத்தில் செங்கோட்டையனை வந்து பதவியிலிருந்து நீக்கியிருக்காரு. ஏன் இல்லைங்க, அவரு ஏன் கருத்தே சொல்லக்கூடாது அங்கே கட்சியில்?
கண்டிப்பாக நீக்கணும் சார். நீ எங்கே போய் சொல்லணும், யார்கிட்ட சொல்லணும் சார்?
ஆ. இல்லை ஏற்கனவே வந்து இல்லை ஏற்கனவே ஒரு 6 பேரோடு சேர்ந்து சொன்னேன்னு சொல்கிறாரு.
நீ சார், நான் சார் ஒன்றே ஒன்று சொல்கிறேன் சார். நீ என்ன எம்ஜிஆரா?
நீ என்ன எம்ஜிஆர் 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 கட்டி காக்கிறாரு, ஊழல் இல்லாத ஆட்சி கொடுத்துருக்காரு.
இல்லை எடப்பாடி பழனிசாமி என்ன எம்ஜிஆரா? ஆ, அது யார் சொல்கிறது? இந்த தொப்பி போட்டால் எம்ஜிஆர் ஆகிடுவாரா?
தொப்பி போட்டால் எம்ஜிஆர் இல்லை, மனசால எம்ஜிஆர்.
ம்
எம்ஜிஆர் ஆத்மாவும் ஜெயலலிதா ஆத்மாவும் அவர் கூட செயல்படுது. அதனால தான் இவங்க எல்லாம் வெளியே அந்த ரெண்டு ஆத்மாவும் தான் எடப்பாடி மூலியமாக ஓரம் கட்டினது.
ம்
இதுதான் உண்மை. இந்த கட்சியினுடைய நிலைமை என்னன்றது.
இல்லை, இப்போது செங்கோட்டையனை வந்து கட்சியை நீக்கியிருக்காரு.
ஆமாம், நீக்கணும்
இப்போ ஏற்கனவே வந்து டிடிவி தினகரன் தனியாக இருக்கார், ஓபிஎஸ் தனியாக இருக்காங்க, சசிகலா தனியாக இருக்காங்க. இப்போ செங்கோட்டையனும் தனியாக ஒதுக்கப்பட்டாக்கா இவங்கெல்லாம் சேர்ந்து வந்து இந்த அதிமுக ஓட்டை பிரிக்க மாட்டாங்களா? இதோட தொடர்ந்து தோல்வி அடையாத கட்சி?
சார். எங்களுக்கு நாங்கள் வந்து செங்கோட்டையனை நம்பியோ, சசிகலா அம்மாவை நம்பியோ, இல்லை டிடிவி தினகரன் நம்பியோ, ஓ பன்னீர்செல்வத்தை நம்பியோ, தீய சக்திகளை நம்பியோ நாங்கள் அதிமுக இல்லை சார்.
ம் ம்
தொண்டர்கள்கிட்ட இருக்கு சார் அதிமுக.
இப்போ இவங்களை நம்பிலாம் இல்லை, இப்போ பாஜகவை நம்பி தான் இருக்கா அதிமுக?
தொண்டர்கள்கிட்ட. நீங்கள் ஏன் பாஜக ஒன்று நுழைக்கிறீங்க
இல்லை சார், இல்லை பாஜகவை விடவே மாட்டீங்களா? அதை தொடர்ந்து பயணிச்சிருக்காங்களே.
சார்?
ம்
நாங்கள் சொல்கிறது தொண்டர்களை நம்பி தான் அதிமுக இருக்குது.
இல்லைங்க, இவங்கள்ட்டையும் தொண்டர்கள் இருக்காங்கல்ல, இவங்க பக்கமும் தொண்டர்கள் இருக்காங்கல்ல.
தொண்டர்கள் இருங்க சார். இல்லை இல்லை, யாருக்கிட்டையும் தொண்டர்கள் கிடையாது.
ம்
நீ ஏன் நீ உனக்கு சான்ஸ் இருந்ததே, நீ ஏன் விட்ட? உனக்கு சான்ஸ் நீ ஏன் விட்ட?
யாரை கேட்குறீங்க?
யாராக இருந்தாலும் சரி தான் சார்.
செங்கோட்டையனே கேட்குறீங்க,
ஆமாம், நான் கேட்குறேன். நீ உனக்கு ரெண்டு பேரையும் நீ கேட்குறேன், ஓபிஎஸ்ஸும் கேட்குறேன்.
ஓபிஎஸ்சியும் கேட்குறீங்க. ம்
கையால் ஆகாதவன் மண் பொம்மைங்க நீங்கள், மண் குதிரைங்க நீங்கள்.
ம்
தொண்டனை வந்து அரவணைக்க தெரியாதவங்க.
ஆனால் இப்போ
எந்த தொண்டனுங்க நீ செஞ்ச சொல்லுங்க பார்க்கலாம்.
சரிங்க, இப்போ இந்த கட்சியில் உள்ள பிரச்சனை இருக்குங்க.
ஆமாங்க
ஆனால் வந்து பாஜக தலைவர் என்ன சொல்கிறாங்க, நயினார் நாகேந்திரன் சொல்கிறாரு, அண்ணாமலை சொல்கிறாரு, டிடிவி தினகரன்லாம் வரணும், ஓபிஎஸ்லாம் வரணும், கூட்டணிக்கு வரணும் அப்படின்னு அவர் கூப்பிட்டு கூப்பிட்டு கூப்பிட்றாரு. அப்போ அதிமுக ஒரு கட்சி போதும், அதிமுகவோட இருந்தால் மட்டும் போதும்னு சொல்லாமல் இவங்களும் வரணும்னு கேட்குறாங்களா அவங்க?
சரி சொன்னாங்கல்ல. இப்போ நான் வேணாங்க நான் அப்படின்னு ஏன் ஒதுங்கின்னு வந்தார் இவர்?
ம்
டிடி தினகரன் ஏன் ஒதுங்கின்னு வந்தார் சொல்லுங்க பார்க்கலாம்.
ஆ ஓ, இப்போ பாஜகவுடைய கோரிக்கையை நீங்கள் எடப்பாடி பழனிசாமி கேட்கல, அதனால்
டிடிவி தினகரன் பாஜக கூட்டணியிலேருந்து ஏன் வெளியே வந்தார்?
நயினார் நாகேந்திரனால தான் வந்தேன்னு சொல்கிறாரு.
இல்லை
அவர் ஆணவத்துக்கு நான் அடிபணிய மாட்டேங்கிறாரு.
இல்லை இல்லை இல்லை, நயினார் நாகேந்திரன் கிடையாது.
ம் அவர் சொன்னது சொல்கிறேன் நான்.
அவர் சொல்றது எங்களுக்கு தெரியும்.
ம்
டிடிவி தினகரன் ரெட்டலை சின்னத்துக்காக லஞ்சம் கொடுத்து அங்கே மாட்டிக்கினார்.
ம்
அந்த அதிகாரியை எனக்கிட்ட இவ்வளோ பணம் கொடுத்துருக்காரு அப்படின்னு அந்த அதிகாரி தேர்தல் ஆணையத்தில் போட்டு கொடுத்துட்டாரு.
ம்
அது கேஸ் ஆகி போச்சு. அந்த பணம் அங்கே லாக் ஆகி போச்சு.
ம்
அமித்ஷாவை போய் பார்த்துருக்காரு.
ம்
அமித்ஷா ஜியை வந்து பார்த்துருக்காரு டிடிவி தினகரன். இப்போ போன வாரம் போயிட்டு வந்துட்டு
ஓ ம்
அந்த இந்த சந்தில் சிந்து பாடுவாங்கன்னு சொல்லுவாங்க தெரியுமா? நாங்கள்லாம் என்டிஏல தான் இருக்கிறோம், நாங்கள்லாம் அப்படி தான் இருக்கிறோம், உங்கள் கூட தான் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அந்த பணத்தை கொஞ்சம் ரிலீஸ் பண்ணிடுங்களேன்னா ஜாவ் ஜாவ்ன்னாரு.
ம் ம்
அது வேறு இது வேறு, ஓ அலக் ஏ அலக் ஜாவ் ஜாவ் அப்படின்னாரு.
ம்
முடிஞ்சு போச்சு கதை. வெளியே வந்து என்ன சொல்கிறாரு, என்டிஏ அவர் என்ன ஒன்றும் இல்லைப்பா, இவர் மேலே அவர் மேலே குறை சொல்லிட்டு போய்க்கினே இருப்பார் இவர்.
ம் ம் ம்.
இதுதான் நடந்தது, இதுதான் சார் நடந்தது.
சரி, இப்போ அதிமுகவுடைய எதிர்காலம் எப்படி இருக்கும்?
இல்லைன்னு சொல்ல சொல்லுங்க. எடப்பாடியார் தலைமையில், எடப்பாடியாருடைய சிந்தனையில் துணை பொதுச் செயலாளர் KP Munusamy அவர் தான் முதல் முதல்ல குரல் கொடுத்தவர்.
ம்
KP Munusamy தான் முதல் முதல்ல தீய சக்திகளுக்கு எதிர்ப்பாக முதல்ல குரல் கொடுத்தவர் அவர் தான்.
ம்.
எல்லாரும் மறந்துருப்பாங்க. அவர் இவங்க இப்போ தலைவருங்கள்லாம் இருக்காங்க, அவங்க வந்து கட்சியை காப்பாற்றுவாங்க. தொண்டர்கள் நாங்கள் எல்லாருமே அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதுதான் நாங்கள் கேட்போம்.
நல்லது சார். இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்து பல்வேறு தகவல்கள் சொன்னீங்க. வசந்த் தொலைக்காட்சி சார்பில் நன்றி சார்.
சார் நன்றி.